உண்பதற்கு எங்கேயாவது கல்வி இருக்கிறதா? அது இயற்கையாக இறைவனே கொடுத்துருக்கிறான். அது யாராவது எனக்கு சாப்பிட தெரியாதுங்க, நான் இப்போ தான் முதல் முதலாக சாப்பிட்றேன் அப்படின்னு மூக்கில் எடுத்து சொல்லிவிட்டுவாங்களா? கட்டாயமாக வாயில தான் சாப்பிடுவாங்க. யோசிச்சு பாருங்க. எனக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லைங்க, இது புது உணவாக இருக்குதுன்னு மூக்கில் எடுத்து சொல்லி விட்டுவாங்களா? காதில் சொல்லி விட்டுவாங்களா உணவை? எல்லாருமே வாயில தான் சாப்பிடுவாங்க. இதுக்கு யாரும் ட்ரைனிங் தர்றதில்லை. வாயை திறந்து பல்லால் நறுக்கி சாப்பிட வேண்டும் என்று யாரும் சொல்லி தரதில்லை. ஆனால் உணவு சமைப்பதற்கு படிப்பிருக்கிறது, உற்பத்தி செய்வதற்கு படிப்பிருக்கிறது. படைத்தவனை பற்றி படிப்பதும் அறிந்து கொள்வதும் படைப்புகளை பயன்படுத்த தெரிந்து கொள்வதும் தான் கல்வி என்றால் ஒன்றோடு ஒன்று நெருக்கமான உறவுடையது. பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வரும் குடும்ப வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்னால் யார் வீட்டில் பிறப்பது என்பதை இறைவன் முடிவெடுக்கிறான். யார் வீட்டில் பெண்ணை கொடுப்பது அல்லது எடுப்பது, யார் கணவன் யார் மனைவி என்பதை மனிதர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான். அது தேர்ந்தெடுக்கும் பொழுது இறைவன் காட்டிய வழிமுறைப்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய முறைப்படியும் இன்னாருக்கு மனைவி இன்னாருக்கு கணவர் இன்னார் என்று முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள பெற்றோர்கள் இதை அப்படித்தான் செய்கிறீர்களா என்று ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். இறைவன் காட்டிய வழிப்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டி சொன்ன முறைப்படியும் ஹதீஸ்களின்படியும் திருக்குரான் படியும் அதை முழுதாய் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு புரிந்ததை உணர்ந்து கொண்டு உணர்ந்தபடி நடப்பது என்ற முடிவோடு தான் இன்னாருக்கு மனைவி இன்னார், இன்னாருக்கு கணவர் இன்னார் என்று நாம் முடிவெடுக்கிறோமா என்றால் இல்லை. அவர் எங்கள் கூட்டத்தை சேர்ந்தவர், எங்கள் சொத்துக்காரரு, எங்கள் உறவுக்காரரு, அந்த பையன் இதுக்கு, இந்த பையனுக்கு, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தானே எப்போம்மா எப்படிம்மா முடிவு பண்ணீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் பிறக்கும் போதே நாங்கள் முடிவு பண்ணிட்டு வர்றோம். அது எப்படி பிறக்கும் போதே நீ முடிவு பண்ணுறது? அவன் தான் முடிவு பண்ணியிருக்கணும். எல்லாவற்றையும் விட அந்த பெண்ணையும் ஆணையும் நிச்சயமாக அவர்களுக்கு மனப்பொருத்தம் இருக்கிறதா, குணப்பொருத்தம் இருக்கிறதா, உண்மையிலேயே வெறும் செக்ஷுவல் அட்ராக்ஷன் என்று சொல்லுகிற விருப்பம், அழகை பார்த்து மயங்குவது என்பதை தவிர உணர்வு பூர்வமாக, அன்பு பூர்வமாக, மார்க்க ரீதியாக, அறிவு பூர்வமாக, ஆற்றல் பூர்வமாக, தெளிவு பூர்வமாக, தேர்ச்சி பூர்வமாக, உழைப்பு பூர்வமாக, ஊக்கம் பூர்வமாக, முயற்சி பூர்வமாக, பயிற்சி பூர்வமாக பொருந்துகிறார்களா என்று பார்த்து இணை சேர்த்தால்தான் அந்த குடும்பம் சரியாக இருக்கும்.
இதுக்கெல்லாம் நாங்கள் எங்கெங்க போகிறது, இதுக்கெல்லாம் வழிமுறையெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற எங்கேயும் போகாதீங்க. மாட்டுக்கு தண்ணி வேணும்னா தண்ணி இருக்கிற இடத்துக்கு போவோம். முஸ்லீமுக்கு எந்த தேவை ஏற்பட்டாலும் இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னிடத்திலேயே துணை நாடுகிறேன், உன்னிடத்திலேயே உதவி கேட்கிறேன். இது சும்மா இறைவனுக்கே அல்வா கொடுக்கறதா? அது இதை சொல்லிட்டு இதை செயல்படுத்தாமலே நம்ம விருப்பப்படி அமைக்கிற திருமணங்களில் குடும்ப வாழ்க்கை எப்படி சரியாக இருக்கும்? இறைவனின் வழிகாட்டுதலின்படி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஹதீஸ்கள் படி நாம் வாழ்ந்து அந்த முறைப்படி குடும்பத்தை தெரிவு செய்து பொருத்தம் பார்த்தீர்கள் என்றால், ஜோசியம் பார்க்கறது அவனுக்கு தேவைப்பட்ட மாதிரி பார்த்துருவான். ஆலிம் ஷா சொன்னாருன்னா அவருக்கு தேவைப்பட்ட மாதிரி பார்த்துருவாரு. குடும்பத்தில் பெரியவங்களை கேட்டால் அவங்க சௌகரியத்துக்கு பார்ப்பாங்க. அல்லாவை கேட்டு முடிவெடுங்கள். அல்லாவை எப்படிங்க கேட்கறதுன்னு முஸ்லீம்ங்க என்கிட்ட கேட்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் நீங்கள் பழந்துன்னு கொட்டை போட்ட சீனியருங்க, நான் ரொம்ப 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 கடைக்குட்டி ஜூனியர். என்கிட்டயே அல்லாக்கிட்ட எப்படி கேட்கறதுன்னு கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். வெட்ட வருகிறார்கள் ரெண்டு பேர், வாழ் வாள்களை கையில் வைத்துக்கொண்டு திகழ்கிற அந்த ரெண்டு பேரும் கண்டால் வெட்டி விடுவோம் என்று வாள் எடுத்துக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவங்க வெட்ட வர போறாங்க, சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவல் இவருக்கு தெரிகிறது. இதுல இருந்து எப்படி தப்பிப்பது என்று அவர் யோசிக்கல. கட்ட பஞ்சாயத்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணல. இவருக்கு வேண்டப்பட்டவர்களை ஆளை விட்டு அனுப்பி அவங்கள போட்டு தள்ளுங்கடா முதல்லன்னு சொல்லலை. கவனியுங்கள், இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இறைவனிடத்திலே துவா கேட்டுக்கொண்டிருக்கிறார். இறைவா, நீ நிலைநாட்டை சொல்லி என்னிடத்தில் தந்திருக்கிற இந்த தீனை, நீ நிலைநாட்டை சொல்லி தந்திருக்கிற இந்த ISLAM த்தை மக்களிடத்தில் பரப்புவதற்கு என் சக்தி குறைவாக இருக்கிறது. இந்த ஊரில் ரெண்டு வீரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை என்கிட்ட சேர்த்து விட்டுட்டீங்கன்னா ISLAM த்தில் நான் இந்த தீனை நிலைநாட்டுவதற்கு எனக்கு வசதியாக இருக்கும் இறைவா என்று துவா கேட்டுக்கொண்டிருக்கிறார். கவனியுங்கள், மனைவி கோச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா எத்தனை கணவர் துவா கேட்டீங்க? கணவர் கோபமா இருக்கிறாரு அப்படின்னா அவர் மனசை மாற்ற சொல்லி மனைவி கிட்ட யாராவது மனைவி யாராவது போய் இறைவன்கிட்ட துவா கேட்டீங்களா என்னைக்காவது? பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறது, என்னமோ தெரியல, இதுக்கு தான் நான் வேணான்னு அப்போவே தலையெழுத்து அடிச்சுக்கிட்டேன், இங்கே மாட்டி விட்டுட்டேன் பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட சொல்கிறது.
இல்லைன்னா ஃபோன் போட்டு அம்மா கிட்ட அப்பா கிட்ட சொல்கிறது, நான் என்ன துரோகம் பண்ண உங்களுக்கு என்ன இங்கே மாட்டி விட்டீங்களே அப்படின்றது. இதுக்கெல்லாம் பெரிய ஹெட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குதே, அங்கே துவா கேட்டீங்களா எப்போது? வெட்ட வந்தவர்களை பற்றியே துவா கேட்டு வழிகாட்டி இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன நடக்குது? கோபத்தோடு இன்னைக்கு வெட்டாம விடுறது இல்லையா, தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறான் அந்த ஆளு, இன்னைக்கு வெட்டிடுறேன்னு உமர் வாள் எடுத்துக்கொண்டு சாலையிலே வந்து கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு பெரிய ஒரு தாடிக்காரர் நின்றுட்டு இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கிறார், எங்கேயா உங்க முகமது, எங்கே அந்த ஆளு, அவரை இன்னைக்கு வெட்டாம விடுறது இல்லைன்னு கேட்கிறாரு. இப்போ அந்த முகமது முகமது எங்கன்னு கேட்டவர் கேட்டவருக்கு உமருக்கு யார் பதில் சொல்றது? அந்த பெரியவர் பதில் சொல்றாரு. கவனிங்க, என்ன துத்தி தேடுற, அதோ கையில் கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு தேடுற, என்ன அந்த ஆளை இன்னைக்கு வெட்டாமல் விடக்கூடாதியா, எங்க அந்த ஆள் அப்படிங்கிறாரு. எதுக்கு வெட்ட போறீங்க? அதுக்கு அவர் சொல்றாரு, உமரு உனக்கு தெரியாதா, நீ என்ன வெளியூர்லேருந்து வந்திருக்கிறியா, உனக்கு தெரியாதா இது? அவர் தன்னை நபின்னு சொல்லிக்கிறார், இறைவனின் தூதர் என்று சொல்கிறார். அவர் எப்படியா இறைவனுக்கு தூதராக இருக்க முடியும்? நாங்கள் பார்த்து பிறந்த பிள்ளை, அது போகட்டும், நாங்கள் இதுவரைக்கும் வணங்கிக்கிட்டு இருக்கிற முன்னூத்தி அறுபது தெய்வங்களையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கணும்னு சொல்றாரு. இவர் பேச்சு கேட்டுக்கிட்டு போறவங்களால குடும்பங்கள் எல்லாம் பிரிந்து போகிறது, ஒற்றுமை குலைந்து போகிறது. இவ்வளவு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஆளை இன்னைக்கு வெட்டாம விடுறது இல்லைன்னு சொன்னபோது, யோ இதுக்காக தான் நீ அவரை வெட்ட போறேன்னா முதல்ல உங்க தங்கச்சியை போய் பாரியா, அவங்களும் இதெல்லாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரை நபி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இறைவன் ஒருவனே என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவனுக்கு இணை இல்லை துணை இல்லை என்று சொல்லுகிறார்கள், அவனுக்கு அவனால் பெறப்பட்டவர்கள் யாரும் இல்லை, அவனை பெற்றவர்களும் யாரும் இல்லை, ஏகன் அவனே பரிபாலிக்கிறவன், ரட்சிக்கிறவன், படைத்தவன் எல்லாம் அவனே என்று உங்க தங்கச்சி கூட தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவரு முகமது நபியை வெட்ட போறாரப்ப அப்படின்னு சொன்ன உடனே கோபத்தோடு வாள் எடுத்துக்கொண்டு தங்கையின் வீட்டுக்கு போகிறார். அங்கே அவர்கள் வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இவர் வர்றது தெரிஞ்சதை மூடி வச்சிடுறாங்க, மறைச்சி வச்சிடுறாங்க. இவர் உள்ள வர்றார், அவர் ஒரு அறை கொடுக்குறார். இப்ப என்ன படிச்சுக்கிட்டு இருந்த சொல்லு. சொல்ல முடியாது. நீ எவ்வளவு அடித்தாலும் சரி, இரத்த காயம் ரணகாயப்படுத்தினாலும் சரி, என்னால் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? சொல்றியா இல்லையா? இல்லை. இதை சொல்லணும்னா, இதை நீ கேட்கணும்னா சுத்தமாக இருக்கணும். போய் குளிச்சுட்டு வா. குளிச்சுட்டு வந்தால் சொல்லுவியா? ஓ, தாராளமாக சொல்லுவேன். போய் குளிச்சுட்டு வர்றார். அப்பவும் வாளோடவே வர்றார், உடை மாற்றிக்கொண்டு. இப்போ சொல்லு, வெட்டிடுவேன். இப்போ சொல்றார். அந்த வேத வசனங்கள் படிக்கப்படும் பொழுது அவர் இதயத்தில் இடியாக அது இறங்கி கண்ணீர் மழையாக பொழிகிறது. வேத வசனங்கள் அவருக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டன. நடுங்கிய கைகளோடு வாள் ஏந்தி கொண்டே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பிடத்தை தேடி போகிறார். அங்கே அவர் இவரை கட்டி தழுவிக்கொண்டு வரவேற்று கலிமா சொல்லி, அவர்தான் வெட்டாமல் விட மாட்டேன் என்று தெரிந்தவர்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தபோது அவர் இறந்து விட்டார் என்று எவனாவது சொன்னால் வெட்டிடுவேன்னு தெரியல. இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த துவாவாலே முடிந்தது என்று உங்ககிட்ட தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் கணவன் கோபமாக இருக்கும்போது மனைவியோ, மனைவி கோபமாக இருக்கும்போது கணவனோ சொல் பேச்சை பிள்ளை கேட்கவில்லை என்றாலோ, படிக்கவில்லை என்றாலோ, தாய் தந்தையோ அல்லது அம்மா நம்ம சொல்கிறதுக்கு செய்ய மாட்டேங்கிறாங்களேங்கிற வருத்தம் பிள்ளைக்கு இருந்தால் பிள்ளையோ, இறைவனிடத்தில் துவா கேட்டீர்களா? ஏன் கேட்கறது இல்லைன்னா, பெயரளவில் இஸ்லாமியராக இருக்கிறீர்கள், அறிந்திருக்கிறீர்கள், புரிந்திருக்கிறீர்கள், பின்பற்றுவதிலே தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் காரணம் குடும்ப வாழ்க்கையிலே நமக்கு வருகிற எல்லா சிக்கல்களுக்கும். பொண்ணு பார்க்கும்போதும் சரி, புள்ள பேசும்போதும் சரி, நிக்கால் பண்ற வரைக்கும் கூட சரி, உங்களுக்கு வராத சிக்கலெல்லாம் நிக்காஹ் பண்ணி முடித்த பிறகு வருதுன்னா தயவு செய்து யோசிங்க. நிக்காஹ் செய்கிற வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சியில் இறைவனை நீங்கள் சரியாய் பின்பற்றவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிகளை நீங்கள் பின்பற்றவில்லை என்றுதானே பொருள். முழு பொறுப்பையும் இறைவனிடத்தில் சுமத்திவிட்டு நீங்கள் பெண் பேசி இருந்தால் அல்லது கணவனாகி இருந்தால் இந்த பிரச்சனையை அவன் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையை உங்களை சரியாக வழி நடத்தும் தானே. ஒரு படைப்பிலேயே எவ்வளவு பெரிய ரகசியத்தை எடுத்து காட்டியிருக்கிறான் அல்லாஹ் தாலா. சுப்ஹானல்லாஹ். ஒரு ஆணை படைத்து விட்டான், ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து விட்டான். அதுவும் எதிலிருந்து படைத்தான்? ஒரு அட்டை பூச்சியை போலே அல்லது தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பொருள் போலே வெறும் மண்ணின் சாரத்திலே இருந்து உண்டாக்கி படைத்து காட்டிய அல்லாஹ் தாலா சுப்ஹானல்லாஹ் ஒரு மாபெரும் உருவமுள்ள மனிதனை படைத்து காட்டியவன் அவனுக்கு துணையாக ஆதமை படைக்க வேண்டும் என்று வந்தபோது அதையும் கூட ஆதமை கூட அதே போலே மண்ணின் சாரத்திலேருந்து ஆகு என்றால் ஆகியிருக்காதா? ஏன் இவனுடைய ஆதமனுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விலா எலும்பை எடுத்து ஊதி ஏன் அவ்வாவை உண்டாக்கினான் இறைவன். இந்த படைப்பின் ரகசியம் உங்களுக்கு புரியவில்லையா? கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு எப்படி இருக்க வேண்டும் என்றால், கொஞ்சம் கவனியுங்கள். கணவனை படைத்து விட்டான். கணவனின் விலா எலும்பிலே இருந்து மனைவியை பக்கத்தில் உருவாக்கி நிற்க வைத்திருக்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? பெண்ணை பார்த்து சொல்லுகிறான், பெண்ணே பெண்ணே, நீ எங்கிருந்து உன்னை படைத்திருக்கிறேன்னு தெரிகிறதா? உன்னுடைய கணவனின் ஸ்பேர் பார்ட்ஸில் இருந்து உன்னை கழட்டி உன்னை உருவாக்கியிருக்கிறேன், ஜாக்கிரதை. அப்ப என்ன அர்த்தம்? கணவனின் ஒரு உறுப்பிலே இருந்து உன்னை உருவாக்கியிருக்கிறேன், அவனுடைய பகுதியாயிருக்கிற நீ அவனுக்கு நன்றியுடையவளாயிரு, அவனுக்கு இன்பம் தருபவளாயிரு, அவனுக்கு துணையாயிரு, அவனுக்கு பணிந்தவளாயிரு. பணிவாய் இருப்பதன் மூலம் எப்படி இறைவனுக்கு அஞ்சுவதன் மூலம் சுகத்தையே பெறுவதற்கு நமக்கு வாய்ப்பளிக்கிறானோ இறைவன், கணவனுக்கு பணிவதன் மூலம், அன்பு காட்டுவதன் மூலம், பிரியமாக வாழ்வதன் மூலம், அவன் தேவைகளை நிறைவேற்றுவதன் மூலம், அவன் உணர்வோடு ஒத்துப்போவதன் மூலம் உங்களுக்கு இறைவன் ஒரு குட்டி சொர்க்கத்தையே மகிழ்ச்சியையே படைத்துக் கொடுக்கிறான் வாழ்க்கையிலே. இதைத்தான் ஆதமின் விழா எலும்பிலே இருந்து எடுத்து வைத்த அவ்வாவுக்கு செய்தியாய் தருகிறான் இறைவன். அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து நீ வந்திருக்கிறேன். இதே மாதிரி கணவனுக்கு என்ன செய்தி என்றால், உன் பக்கத்தில் இருக்கிற மனைவி எங்கிருந்தோ வந்தவள் இல்லை, உன்னுடைய ஒரு பகுதியிலே இருந்து உண்டாக்கி இருக்கிறேன், உன்னிலே இருந்து உண்டாக்கி இருக்கிறேன். அதை பாதுகாக்கிற பொறுப்பு உனக்கு இல்லையா? உன் விலா எலும்பை நீ பாதுகாத்துக் கொள்ள மாட்டாயா? உன் கிட்னியை பாதுகாத்துக் கொள்ள மாட்டாயா? உன்னுடைய இது இருதயத்தை நீ பாதுகாத்துக் கொள்ள மாட்டாயா? உன்னுடைய விலா எலும்பை வெளியே எடுத்து உருவாக்கி இருக்கிறேனே, அவளை பாதுகாப்பதும் கண்ணியப்படுத்துவதும் கௌரவப்படுத்துவதும் இன்பமாய் அவளை வைத்திருப்பதும் உன் கடமை என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் இறைவன். சரி, இப்படித்தான் வாழ்வது என்று நீங்கள் முடிவெடுக்கும் வரை இஸ்லாமியர்கள் இல்லை. நல்லா அளந்து தாடி வச்சுக்கிட்டு தொப்பி போட்டு.